நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரமயமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தன்னமாமி சனீஸ்வரம். சனீஸ்வர பகவான் நம்ம எல்லாருக்கும் எந்த விதமான ஏழரையும் கூட்டாம நமக்கு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு தான் நம்ம சனி பகவான்கிட்ட வேண்டுறது. அப்படிப்பட்ட சனி பகவான் நமக்கு எப்பயுமே நல்ல கதியில இருக்கார்னா எந்த கெடுதலும் கிடையாது. எதையுமே நம்ம எதிர்த்து போராட முடியும். ஒரு சட்ட சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், ஒருத்தவங்களை எதிர்க்கிறதாக இருக்கட்டும், இது எல்லாமே சனி நினைச்சா நமக்கு சாதகமா இருக்கும். செய்வனை, சூனியம், பில்லி, அதாவது பில்லி சூனியம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சனி நினைச்சா நமக்கு சாதகமா இருக்கும். அதே அவர் நமக்கு இது சாதகம், அவருடைய எண்ணம் நமக்கு சாதகம் இல்லாம போச்சுன்னா நமக்கு நம்மளோட எண்ணத்துல குழப்பங்கள் ஏற்பட்டுரும். எப்பயுமே மனிதனுடைய மனம் தெளிவா இருந்ததுன்னா நல்லா இருக்கும். தெளிவு இல்லாம போகும்போது குழப்பம் தானே வரும். இது என்னன்னா, இந்த சனி வக்கரம் அடைகிறார். இப்போ வக்கரம்னா என்னங்க? சனி பெயர்ச்சின்னு ஒண்ணு சொன்னீங்க, இப்ப திடீர்னு சனி வக்கரம்ங்கிறீங்கன்னு சொல்லலாம். ரொம்ப சிம்பிள். வருஷத்துக்கு ஒரு நாலு மாசம் சனி வக்கரம் அடைவார். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த சனி வக்கரம் அடையும் பொழுது நம்ம வாழ்க்கையில சில தடுமாற்றங்கள் ஏற்படும். அந்த இடத்துல ஒரு பிடிமானம் நமக்கு தேவை. ஜோதிடம் எதுக்கு சொல்றோம்னா, நம்மளை எதிர்காலத்தை சரியா தீர்மானத்தை பண்றதுக்கு தான். நம்ம எங்கேயும் சறுக்கி விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான். இப்போ அந்த ஒரு பிடிமானம் வேண்டும். அப்ப அந்த நேரத்துல எந்த சுவாமியை வழிபாடு பண்ணா பிடிமானம் கிடைக்கும், அந்த நேரத்துல சனியை எப்படி ஆராதனை பண்ணா நமக்கு பிடிமானம் கிடைக்கும், இதையெல்லாம் விட அந்த நாலு மாத காலங்கள் நாம எப்படி நடந்துகிட்டா பிடிமானம் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். வரக்கூடிய ஜூன் மாதம், நல்லா கவனிங்க, ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி, பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் ஐந்தாம் தேதி குரோதி வருஷம் இந்த சனி வக்கரம் அடைகிறார். வக்கரம் அடைகிறவர் எப்பங்க நிவர்த்தி ஆகிறார்? டக்குன்னு கேட்கறது கரெக்ட். இவர் பாத்தீங்கன்னா நாலு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி நிவர்த்தி ஆகிறார். இந்த தேதியை ஞாபகம் வச்சுக்கோங்க. பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சனி வக்கரகதி அடைகிறார். வக்கரகதினா என்னன்னா, வக்கரம் சனி அடைஞ்சார்னா தன்னுடைய இயல்புக்கு மாறாக இருப்பார். சனி வந்து வக்கரகதி அடைஞ்சா இயல்புக்கு மாறாக இருக்கார். சனி என்ன பண்ணுவாரு? சட்டம் சம்பந்தப்பட்டவர், அதே மாதிரி கொஞ்சம் ஸ்லோவா போறவரு. இப்ப இயல்புக்கு மாறா இருக்க போறார் அப்படின்னா என்னன்னா, இந்த நேரம் நமக்கு சில விஷயங்கள் ஆக்டிவா நடக்கும், ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் நடக்கும். அப்ப நம்ம அந்த ரேஸ்ல தெளிவா இருக்கணும், தைரியமா இருக்கணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லைங்க. இப்ப ஒவ்வொரு ராசிக்கா பார்ப்போமா? பொறுமையின் சிகரங்களே, பெருமையை எண்ணி வாழக்கூடியவர்களே, மிதுனத்தில் பிறந்த மிதமான வாழ்க்கையே போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களே, இப்படியெல்லாம் ரொம்ப பெருமையான விஷயங்களை சொல்லலாம் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா எப்படியா இருந்தாலும் இந்த நடராஜ பகவான் மாதிரி ஒத்த காலில் நின்று உங்களுடைய சக்தி அப்படியே கூட்டி நிச்சயமா நீங்க வெற்றி பெற்றுவீங்க. என்ன ஒண்ணு, மற்றவங்கெல்லாம் சீக்கிரமா வெற்றி கிடைச்சதுன்னா உங்களுக்கு கொஞ்சம் லேட்டா வெற்றி கிடைக்கும். அதான் மிதுன ராசிக்கு. இருந்தாலுங்க வெற்றிங்கிறது நிரந்தரமானதுங்க, பயப்படாதீங்க. ஏன்னு கேட்டா நமக்கு இப்போ ஒரு பதவியோ ஒருத்தவங்க கொடுக்குறாங்கன்னா பத்து நாள் எடுத்துக்கப்போம்ப்பா, அந்த பதவி வேணுமா? இல்லை உனக்கு வந்து ஐநூறு ரூபா தான் அந்த சம்பளம் கிடைக்கும், ஆனா உனக்கு ஐயாயிரம் ஐநூறு வருஷத்துக்கும் நான் அதை கொடுத்துட்றேன்ப்பா அப்படிங்கிறாங்கன்னு வச்சுக்கோமே. மிதுன ராசி எதை விரும்புவீங்கன்னா, எனக்கு சம்பளம் கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல, நிரந்தர பதவியா இருக்கணும் அப்படி ஆசைப்படக்கூடியவர்கள். அதாவது என்னைக்குமே லாப நோக்கில் பார்க்கணுன்ற எண்ணம் கிடையாது, எதுவும் நட்டம் வந்துடக்கூடாதுன்னு பார்க்கக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட மிதுன ராசிக்கு இந்த வக்கர பெயர்ச்சி பண வரவுகளை எதிர்பார்க்கலாம். நிச்சயமா பண வரவுகள் எதிர்பார்க்கலாம். புதிய தொழில்நுட்பங்கள், உங்களுக்கு அறிவு சார்ந்த விஷயங்கள் சக்சஸ் ஆகும். மிகப்பெரிய பொருளாதார புரட்சி பண்ணக்கூடிய அற்புதமான நேரம். அதே மாதிரி நம்ம ரொம்ப நாளா விரும்புவோம் இல்லைங்களா, விருப்பங்கள் சொல்லுவாங்க, பொண்ணு பொருள் பெண்ணு புகழ் கௌரவம் எல்லாம் கிடைக்கும். அதாவது ஆசைப்படுற விஷயம் இப்ப கிடைக்கக்கூடிய நேரம். விவாகம், யோகம், சந்தானம், பாக்கியம், திரவியம், லாபம், இது மாதிரி சந்தோஷமான விஷயங்கள் மிதுனத்துக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான காலம். சில பேர் நகை அடமானம் வச்சவங்க எப்படிங்க இதை மூக்குறதுன்னு தெரியலையேன்னா இப்ப அதுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த பண வரவுக்கான புத்திசாலித்தனமான செயல்பாடுகள் ஏற்படும். அதாவது இந்த இடத்துல இதை வாங்கி அதை கொடுக்கலாம், ஒரு பெரிய கடனா இருக்குன்னா அதை ரெண்டு கடனா ஆக்குவோம், அதை கொஞ்சம் கொஞ்சமா அடைச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணம் வரும். அதே மாதிரி தொழில் முனைவர்கள், அதாவது தொழில தொழில் அதிபர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தங்கம் சேர்க்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நகைக்கடை வச்சுக்கிறவங்களுக்கு தங்கத்தை எப்படி சேல்ஸ் பண்ணுங்கிற ஒரு ஃபார்முலா கண்டுபிடிப்பீங்க. முக்கியமா பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள்ல கலைத்துறை சார்ந்தவர்கள், டைரக்டர்கள், தயாரிப்பாளர்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல நேரம். உங்களுக்கு இப்போ ராசியான மனிதர்கள் உங்க பக்கத்துல பார்க்க வருவாங்க. அந்த ராசியானவங்களை நீங்க புடிச்சுக்கணும். பொதுவா சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் ராசி ரொம்ப முக்கியம். என்னதான் திறமைகள்லாம் சினிமா துறைக்கு இருந்து இருந்து முயற்சி பண்ணாலும் ராசின்னு ஒண்ணு இருந்தாதான் வெற்றி பெறும். ஏன்னா கலைத்துறைங்கிறது சுக்கிரனுடைய சகாயம் சம்பந்தப்பட்டது. அப்ப சுக்கிரன் புதன் குரு சம்பந்தப்பட்டா மட்டும்தான் கலை வந்து சிறப்பாக இருக்கும். அதனால இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான தருணங்கள், அதிர்ஷ்டமான தருணங்கள். நல்ல வந்து அதிர்ஷ்டசாலிகளை நீங்க மீட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அவங்களுடைய வேர்ட்ஸ் உங்களை உற்சாகப்படுத்தும். அதனால அவங்கள பார்த்ததுனால ஒரு உயர்வு உங்களுக்கு ஏற்படும். அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள், மாணவர்கள், பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே ஒரு சில புரட்சிகளை ஏற்படுத்தி நம்ம ரொம்ப நாளா நீண்ட நாளா சில விஷயத்துக்கு ஏங்கி இருப்போம்ல, அதை அடைவதற்காக நம்மளுடைய திறமையை காட்டக்கூடிய அற்புதமான நேரம். அதுல சில தொழில் மாற்றங்கள் சில பேருக்கு வரப்போகுது. இடம் மாற்றம், தொழில் மாற்றம் இது கண்டிப்பா நடக்க போகுது. விடாமுயற்சியா நீங்க இருந்த விஷயங்களுக்கு இப்ப வெற்றி கிடைக்க போகுது. சில பேர் வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்வதற்கான நல்ல வாய்ப்புகள், வெளிநாட்டுல இருப்பவர்கள் அங்க சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஆனா வெளிநாட்டுல இருப்பவர்கள் உள்நாட்டுக்கு இப்ப திரும்பாதீங்க இந்த நாலு மாசத்துல. அதை பத்தி பிளானிங்கும் போடாதீங்க. உங்க ஊர் வந்து இப்போ இந்தியால இருக்கீங்க, நான் சிங்கப்பூர்ல இருக்கேங்க, நான் வந்து லண்டன்ல இருக்கேங்க, கனடாவில் இருக்கேங்க, இப்ப நான் இந்தியா வரலாமான்னா இப்ப வராதீங்க. ஏன்னா அங்க இருக்கிற பிரச்சனை உங்களுக்கு சாதகம் இல்லாம இருக்கும், அங்க ரொம்ப பிரச்சனையா இருக்கிற மாதிரி இருக்கும். இப்ப போய் அதை இங்க வந்தீங்கன்னா சாதகம் இருக்காது. எப்பயுமே நம்ம வின்னிங்கோட தானே வரணும், இப்ப நம்ம வேணான்ட்டு வர வரக்கூடாது. அதனால தெளிவான முடிவெடுங்க. அதே மாதிரி வெளிநாட்டிலேயே இருந்தாலும் அங்க இருக்கிறவங்க தொழிலை மாறலாமான்ற எண்ணம் வரும், அது இப்ப வேண்டாம். இந்த நாலு மாத காலம் சில கட்டுப்பாடுகளோடு இருந்தோம்னா இதுக்கு ஒரு பயிற்சி என்ன பண்ணுவாங்க, இந்த நாலு மாசத்துக்கு பிறகு பெரிய நபர்களுடைய பழக்க வழக்கம் கிடைச்சி, ஆஹா தம்பி தங்கச்சி பொறுமையா இருக்கம்மா, அது நீயே என் கம்பெனிக்கு வந்துரு அப்படின்னு இன்னொருத்தவங்க அடுத்த கம்பெனிக்கு உங்களை கூப்பிட்டுருவாங்க. தொழில் முனைவரா இருக்கட்டும், வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், உங்களுடைய பொறுமையை பார்த்துட்டு கிரேடு உயரக்கூடிய அற்புதமான நேரம். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல திருப்பு முனைகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி உடல் சார்ந்த விஷயங்கள்ல சூடு, ஹீட் பாடின்னு சொல்லுவாங்க, அது சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. மஞ்சள் நிறைய பூசிக்கிங்க. பெண்கள் வந்து மஞ்சள் நிறைய பூசிக்கிங்க. ஆண்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா கண்டிப்பா வெந்தயம் நிறைய சாப்பிடுங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கண்டிப்பா மிதுன ராசிக்கு நிச்சயமா கொடுக்குங்க. இந்த நாலு மாத காலம் சிவ வழிபாடு அதிகமா செய்யுங்க. மிதுன ராசிக்காரர்கள் திங்கட்கிழமை திங்கட்கிழமை சிவனுக்கு நீங்க வில்வ அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இந்த சனீஸ்வர பகவான் வக்கர பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இது டபுள் ப்ரமோஷன் கிடைக்கிற நேரம். ஆனா இருக்கிற இடத்துல இருந்து சக்சஸ் பண்ற நேரம். அந்த இருக்கிற இடத்த வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் உள்நாட்டுக்கு வரதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. உள்நாட்டில் இருப்பவர்கள் வெளிநாடு போறதுக்கு முயற்சி பண்ணலாம். இதுதான் பிளானிங். ஏன்னு கேட்டா நம்மளோட விரிவாக்கம் சொல்லக்கூடியது இப்ப நடக்க போகுது. நல்ல மாற்றங்கள் ஏற்படும், தெய்வீக பலன்கள் ஏற்படுது. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வக்கர பயிற்சி மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு ஒரு அஸ்திவாரமாக இருக்க போகுதுங்க. சிவபெருமான் உங்களுக்கு பலத்தை கொடுக்க போகிறார். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும் மிதுன ராசி அன்பர்களே. அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய official Instagram, Facebook page, WhatsApp channel, Twitter இது எல்லாத்தையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக அவ்வப்போது அப்டேட் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுசாக இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா spotify podcast உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் உங்களுக்கு ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் லௌகீக விஷயங்கள் எல்லாத்த பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.